மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
எதிர்க்கட்சி வெற்றி பெற்றால் இந்திய அரசுக்கு சவாலாக அமையும், ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு.
சீனாவுடனான உறவு இருந்தாலும் அதன் மூலம் இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு எந்த குந்தகமும் இருக்காது என்பதை உறுதி செய்வோம் என இலங்கை ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நாளை 21ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற்று மறுநாள் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்குகள் எண்ணப்பட்டு தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 1,70,00,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இந்த சூழலில் ஜனாதிபதி ranil wickremesinghe ஆங்கில செய்தி ஊடகம் ஒன்றிற்கு அளித்துள்ள பேட்டியில் வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள புதிய பிரச்சினை ஏனைய அண்டைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கையும் வங்கதேசத்தில் கணிசமான முதலீடுகளை கடந்த காலங்களில் செய்துள்ளமையினால் வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள தற்போதைய நெருக்கடி நிலைமை குறுகிய காலத்துக்குள் தீர்க்கப்படாவிட்டால் அது இந்தியாவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும், மாலத்தீவும் பொருளாதார நெருக்கடியில் உள்ளமையினால் அவர்களுக்கும் அனைத்து உதவிகளும் தேவை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நல்லுறவு பேணப்பட்டு வருவதாகவும் அதனை தொடர்ந்து பேணுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். அதே சமயம் இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களுக்கு எந்த விதமான குந்தகமும் ஏற்படாது என்பதை உறுதி செய்வோம் என்றும் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு என்பதன் அடிப்படையிலேயே எங்களது சீன உறவு அமைந்திருக்கும். சீனாவுடனான நல்லுறவு பேணப்படுகின்ற அதே சமயம் அது எங்கள் நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் தங்கியிருக்கின்றது எனவும் அதுவும் இந்திய நலன்களுக்கு உட்பட்டதாக இருக்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சியினர் இந்தியாவுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால் அவ்வெற்றி இந்திய அரசுக்கு பெரும் சவாலாக அமையலாம் என்றும் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
மக்களின் முடிவுகளை மதிக்கும் அரசியல் தலைமைத்துவத்தை ஜனாதிபதி வேட்பாளர்கள் வெளிப்படுத்த வேண்டும், கரு ஜெயசூரிய வேண்டுகோள்.
மக்களின் முடிவுகளை மதிக்கும் பொறுப்புணர்வுள்ள அரசியல் தலைமைத்துவத்தை ஜனாதிபதி வேட்பாளர்களும் அரசியல் கட்சியின் தலைவர்களும் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான கரு ஜெயசூர்யா வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இலங்கையில் நாங்கள் மிக முக்கியமான தேர்தல் ஒன்றை நெருங்கிக் கொண்டிருக்கும் தருணத்தில் அடுத்த 5 வருட காலத்திற்கு இலங்கை மக்கள் தங்களின் ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற வாய்ப்பு இலங்கையின் அனைத்து மக்களிற்கும் கிடைத்துள்ளது. இந்த உரிமையை எவ்வித தலையீடுமின்றி அனைத்து மக்களும் பயன்படுத்த முடியும். இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களை விட கட்சியின் தலைவர்களுக்கு மிக பெரும் பொறுப்புள்ளது. மக்கள் எடுக்கின்ற முடிவுகளை மதிப்பதே அவர்களின் மிக முக்கிய கடமையாகும். மக்களின் முடிவுகளை மதிப்பதுடன் நாட்டின் சட்டங்களையும் சமூக நீதியின் அடிப்படை கொள்கைகளையும் மதிப்பது மாத்திரமல்ல, அடிப்படை தார்மீக நாகரிக தராதரங்களை கடைபிடிப்பதுமாகும் என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். அமைதியான வன்முறைகள் அற்ற தேர்தல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு இலங்கையில் தேர்தல் சமூகம் சமீப காலங்களில் வெளிப்படுத்தியுள்ள அர்ப்பணிப்பை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த முயற்சிகள் தொடர வேண்டும். இதனை செய்ய தவறினால் இலங்கையும் பங்களாதேசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைக்கு தள்ளப்படும் ஆபத்து ஏற்படலாம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சில ஆப்பிரிக்க நாடுகளில் தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் அந்த நாடுகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதை நாம் அறிவோம். அவ்வாறான சூழ்நிலையை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதும் அவசியமாகும். மேலும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் இலங்கை தேசத்திற்கான பெரும் பொறுப்புணர்வை ஏற்றுக்கொள்கின்றார். மாகாண சபை தேர்தல்கள் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்களை உரிய காலத்தில் இடம்பெறுவதை உறுதி செய்வதும், நாட்டு மக்கள் ஜனநாயக நடைமுறைகளில் முழுமையாக ஈடுபடுவதற்கு அனுமதிப்பதும் முக்கியமான விடயங்களில் ஒன்றாகும். மேலும் தனிநபர் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்கும் தற்போதைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கும் தற்போதைய தேர்தல் முறைமையை மாற்றியமைப்பதும் அரசியல் சீர்திருத்தத்தை அறிமுகப்படுத்துவது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் போடப்படும் எக்ஸ் என்ற புள்ளடி எப்போது செல்லுபடியற்றதாகும்? தேர்தல் ஆணைக்குழு தலைவர் விளக்கம்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை எண்ணும் பணி தேர்தல் தினத்தன்று பிற்பகல் 4:15 ஆரம்பமாகும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணும் பணிகள் நிறைவடைந்ததை தொடர்ந்து தெரிவான முடிவுகளை ஊடகங்களுக்கு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், உத்தியோகபூர்வ முடிவுகள் கிடைக்கப்பெறும் வரை உத்தியோகபூர்வமற்ற முடிவுகள் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார்.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் தமது விருப்பு வாக்குகளை சரியாக பதிவு செய்வது தொடர்பிலும் RMAL Ratnayake விளக்கம் அளித்துள்ளார். ஒரு வேட்பாளருக்கு தனது வாக்கை அளிக்கவும் அதனைத் தொடர்ந்து ஏனைய இரு வேட்பாளர்களுக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை அளிக்க முடியும். நீங்கள் விரும்பும் வேட்பாளருக்கு வாக்களிக்க வேட்பாளரின் பெயர் மற்றும் சின்னத்திற்கு எதிராக 1 என்ற எண்ணை குறியிட்டு முதல் வேட்பாளருக்கும் அதன் பின்னர் ஏனைய இரு வேட்பாளர்களுக்கு 2 மற்றும் 3 என்ற எண்களை குறியிட்டு தனக்கு விருப்பமான ஏனைய இரு வேட்பாளர்களுக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகளை அளிக்கலாம். வாக்காளர் ஒரு வேட்பாளருக்கு மட்டுமே வாக்களிப்பதாக இருந்தால் எக்ஸ் அதாவது புள்ளடி என மட்டுமே குறிப்பிட்டிருந்தால் அது அந்த வேட்பாளருக்கு அளிக்கப்பட்ட வாக்காக கருதப்படும். இதேவேளை நிராகரிக்கப்படும் விருப்பு தேர்வுகள் பற்றியும் அவர் தெரிவித்துள்ளார். எந்த வேட்பாளருக்கும் எந்த வாக்கும் குறிக்கப்படாத போதும் ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு தவறான முறையில் வாக்குகள் குறிக்கப்படும் போதும் ஒரு வேட்பாளருக்கு 1 மற்றும் மற்றொரு வேட்பாளருக்கு எக்ஸ் அதாவது புள்ளடி குறிக்கப்பட்டால் அது செல்லுபடியற்ற வாக்காக மாறும் எனவும் சுட்டிக்காட்டினார். இரண்டாவது விருப்பம் அல்லது மூன்றாவது விருப்பம் மட்டுமே குறிக்கப்படும் போதும் செல்லுபடியற்ற வாக்காக மாறும். வாக்காளரை அடையாளப்படுத்த ஏதாவது எழுதுவது அல்லது வரைதல் 1 மற்றும் 2 ஆகியவை 3 தவிர வேறு குறியுடன் முன்னுரிமையாக குறிக்கப்படும் போதும் விருப்பு தேர்வுகள் 1, 2, 3க்கு மேல் குறிக்கப்படும் போதும் இவ்வாறான சகல சந்தர்ப்பங்களிலும் விருப்பு தேர்வுகள் நிராகரிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
கோட்டபாய பசில் இருவரின் வாக்குகளையும் இழந்த நாமல் ராஜபக்ஷ.
srilanka பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு நாள் எஞ்சியுள்ள நிலையில் இன்று அதிகாலை வெளிநாடு சென்றுள்ளார். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து அதிகாலை 3:05 அளவில் புறப்பட்ட அவர் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் அவர் துபாய்க்கு சென்றடைந்து அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமான சேவையின் கோல்ட் ரூட் விசேட நுழைவாயில் ஊடாக பிரவேசித்து முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ பயணித்துள்ளார். அவருடன் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டிவி ஜானக, பாராளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ் எதிரிமென்ன மற்றும் ஜெயநாத கெட்டகொட ஆகியோரும் விமான நிலையத்துக்கு வந்துள்ளனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் srilanka பொதுஜன பெரமுனவில் இருந்து இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சாரத்துக்காக அவர் பெரும் பணியை செய்திருந்தார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி கோத்தாபய ராஜபக்சவும் சில நாட்களுக்கு முன்னர் இந்தியாவுக்கு சென்றுள்ளார். இதனால் கோத்தாபய மற்றும் பசில் ராஜபக்ஷ ஆகியோரின் இருவரின் வாக்குகளையும் நாமல் ராஜபக்ஷ இழந்துள்ளார்.
பாதுகாப்பிற்காக ஹோட்டலில் தங்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள்.
வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் 53 லட்சம் வாக்குகளையும், இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் 45 லட்சம் வாக்குகளையும் பெறுவர் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 4 பிரதான வேட்பாளர்கள் எவரும் 50% பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் இக்கட்டான நிலைமையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. நாளை 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தமது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாடு முழுவதும் வாக்குச்சாவடிகளில் விசேட கண்காணிப்பு பணிகளில் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள்.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் முறைகேடுகள் இடம்பெறுவதை தடுக்கும் நோக்கில் நாடளாவிய ரீதியில் நிறுவப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் விசேட கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அது மாத்திரமன்றி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டதன் பின்னர் உள்நாட்டு மற்றும் சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் கடந்த ஒரு மாத காலமாக தேர்தல் வன்முறைகள் மற்றும் முறைகேடுகள் தொடர்பில் வலுவான கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றன. இவ்வாறானதொரு பின்னணியில் தேர்தல் தினமான நாளையும் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படும் நாளை மறுதினமும் தமது குழுவினரை விசேட மனித உரிமைகள் கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்தி இருப்பதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இவ்விரு நாட்களும் நாடளாவிய ரீதியில் எந்த ஒரு இடத்திலேனும் அடிப்படை உரிமை மீறல் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என்று அறிய கிடைத்தால் மேற்குறிப்பிட்ட பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள குழு அவ்விடயத்திற்கு விஜயம் செய்து நிலைமைகளை ஆராய்ந்து உரிய தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும். எனவே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் காலப்பகுதியில் அதனுடன் தொடர்புடைய வகையில் எங்கேனும் அடிப்படை உரிமைகள் மீறப்படும் பட்சத்தில் 0767 91 4695. மீண்டும் 07 67 91 4695 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துடன் ஊடாக தொடர்பு கொண்டு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள குழுவினருக்கு அறிவிக்க முடியும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
மாட்டுக்கொழுப்பில் திருப்பதி லட்டு பூதாகரமான விவகாரம்.
திருப்பதி லட்டு பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு சேர்க்கப்பட்ட விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. துணை முதல்வர் பவன் கல்யாண் உட்பட பலர் அதிர்ச்சி தெரிவித்துள்ளனர். இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள YSR Congress விசாரணை கமிஷன் அமைக்க உத்தரவிட வலியுறுத்தி வழக்கு தொடர்ந்துள்ளது. திருப்பதி வரும் பக்தர்கள் லட்டு பிரசாதத்தை அதிகமாக வாங்கிச் செல்வர். இதற்கென நாளொன்றுக்கு 3 லட்சம் லட்டுகள் தயார் செய்யப்படுகின்றன. லட்டு தயார் செய்வதற்காக மாதம் 42,000 கிலோ நெய் பயன்படுத்தப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் முந்தைய YSR Congress ஆட்சியில் லட்டு பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்திய நெய்யில் மாட்டுக்கொழுப்பு கலக்கப்பட்டதாக முதல்வர் சந்திரபாபு நாயுடு குற்றம் சாட்டினார். மறுநாள் பிரசாதம் தொடர்பான ஆய்வக அறிக்கையும் வெளியானது. அதில் திருப்பதி லட்டில் மாட்டுக்கொழுப்பு, மீனெண்ணெய் மற்றும் பன்றிக் கொழுப்பு ஆகியவற்றின் தடயங்கள் உள்ளதாக கூறப்பட்டிருந்தது. இது அரசியல் வட்டாரத்தில் பெரிய புயலை கிளப்பியுள்ளது. இதனிடையே முந்தைய YSR அரசு இழிவுபடுத்திய திருப்பதி கோயிலை புனிதப்படுத்தும் பணியை நாங்கள் துவங்கியுள்ளோம். லட்டு பிரசாதத்தில் மாட்டுக்கொழுப்பு உள்ளிட்டவற்றை கலப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் பணியை நாங்கள் துவக்கிவிட்டோம் என சந்திரபாபு நாயுடு வெளியிட்ட அறிக்கையில் கூறியுள்ளார். ஆனால் அரசியல் ஆதாயத்திற்காக சந்திரபாபு நாயுடு எந்த எல்லைக்கும் செல்வார். இந்த குற்றச்சாட்டு குறித்து திருப்பதி கோயில் அவர் குடும்பத்துடன் வந்து சத்தியம் செய்வாரா எனவும் கோடிக்கணக்கான பக்தர்களின் நம்பிக்கையையும் கோவிலின் புனிதத்தையும் அவர் சேதப்படுத்திவிட்டார் எனவும் இந்த குற்றச்சாட்டை மறுத்த YSR Congress கட்சி கூறியிருந்தது. இருந்தபோதும் முதல்வரின் குற்றச்சாட்டு குறித்து பதவியில் உள்ள நீதிபதி அல்லது நீதிமன்றம் நியமிக்கும் ஒரு குழு விசாரணை நடத்த உத்தரவிட வேண்டும் என கூறி அம்மாநில ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை விவகாரம், மருத்துவர்கள் பணி நிறுத்தத்தை மீளப் பெறுவதாக அறிவிப்பு.
கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருத்துவர்கள் பணி நிறுத்தத்துடன் போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி இளநிலை மருத்துவர்களின் பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவர் 3 நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து இளநிலை மருத்துவர்கள் மேற்கொண்ட ஆலோசனையில் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும் வரையில் பணி நிறுத்தம் தொடரும் எனவும் மாநில அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் தெரிவித்தனர்.
இந்நிலையில் மேற்கு வங்க அரசு அதிகாரிகளுக்கும் இளநிலை மருத்துவர்களுக்கும் இடையில் நேற்று முன்தினம் புதன்கிழமை நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. எனவே வேலைநிறுத்தத்தை தொடரவுள்ளோம் என அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மருத்துவர்கள் பணி நிறுத்தத்தை மீளப்பெறுவதாக இன்று வெள்ளிக்கிழமை அறிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் நாளை சனிக்கிழமை 21ஆம் தேதி அவர்கள் பணிக்கு திரும்புகிறார்கள். இது தொடர்பில் மருத்துவர்கள் கூறுகையில், வெள்ளப்பெருக்கு பிரச்சினை எழுந்துள்ள நிலையில் நமக்கு உறுதுணையாக நின்றவர்கள் எவரேனும் பேரிடரால் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு உதவ வேண்டியது எமது கடமை எனவே போராட்ட களத்தை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளோம் என கூறியுள்ளனர். 40 நாட்களுக்கும் அதிகமாக நடந்த மருத்துவர்களின் போராட்டம் முடிவுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதற்றத்தை தொடர்ந்து விமான சேவைகளை நிறுத்திய பிரித்தானியா.
மத்திய கிழக்கு நாடான லெபனானின் ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் பதட்டங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் பிரித்தானிய வெளியுறவு அமைச்சு பயண எச்சரிக்கையை புதுப்பித்துள்ளது. இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரித்தானிய பிரஜைகள் தற்போது லெபனானில் இருந்தால் வணிக விருப்பங்கள் தவிர்ந்த அனைவரையும் வெளியேறுமாறு நாங்கள் உங்களை ஊக்குவிக்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் ஏர்வேஸ், லுப்தான்சா மற்றும் ஏர் பிரான்ஸ் உள்ளிட்ட முக்கிய விமான நிறுவனங்கள் பெய்ரூட் மற்றும் டெல் அவீவ் நகருக்கான விமானங்களை ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளன. டெல்டா அக்டோபர் இறுதி வரை டெல் அவீவ்க்கான விமான சேவைகளை ரத்து செய்துள்ளது. FCDOவின் ஆலோசனைக்கு எதிராக பயணம் செய்தால் பிரித்தானிய சுற்றுலா பயணிகளின் பயண காப்பீடு செல்லாததாகிவிடும் என்றும் வெளியுறவு அமைச்சு அலுவலகம் எச்சரித்துள்ளது.
இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஐநாவின் தீர்மானம் நிறைவேற்றம்.
பாலஸ்தீன நிலங்களில் இருந்து ஓர் ஆண்டுக்குள் இஸ்ரேலின் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தீர்மானம் அதிக பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. செயற்படுத்தும் கடப்பாடு அற்ற இந்த தீர்மானம் நேற்று முன்தினம் வாக்கெடுப்புக்கு வந்தபோது 124 நாடுகள் ஆதரவாக வாக்களித்ததோடு 14 நாடுகள் எதிர்த்து வாக்களித்துள்ளன. மேலும் 43 நாடுகள் வாக்களிப்பதை தவிர்த்து கொண்டுள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன நிலப்பகுதியில் சட்டவிரோதமாக நிலை கொண்டிருப்பதை இஸ்ரேல் தாமதமின்றி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதோடு இந்த செயல் சர்வதேச பொறுப்பை மீறுவதாகும் எனவும் 12 மாதங்களுக்கு மேல் இதை தொடரக்கூடாது என்றும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை வலியுறுத்தியுள்ளது. ஆக்கிரமிப்பு மூலம் செய்த சேதங்களுக்கு பாலஸ்தீனர்களுக்கு இழப்பீடு வழங்கவும் இத்தீர்மானம் கோரியுள்ளது.
பாலஸ்தீன நிலங்களில் இஸ்ரேல் நிலை கொண்டிருப்பது சட்டவிரோதமானது மற்றும் அவசியம் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் உயர் நீதிமன்றமான சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கருத்தை ஆதரிப்பதாக இந்த தீர்மானம் உள்ளது. இதனை பாலஸ்தீன அதிகார சபையை கொண்டு வந்தது. இதில் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடான அமெரிக்கா, ஹங்கேரி, அர்ஜென்டினா மற்றும் சிறிய பசிபிக் தீவு நாடுகள் இந்த தீர்மானத்திற்கு எதிராக வாக்களித்திருந்தன. இனி வருவது கெவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.